அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்லேயே நம்ம தான் முதல் முறையாக இந்த வீடியோவை மேக் பண்ணுறோம். ஸோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமே DTH மற்றும் இணைய சேவை எல்லாமே நம்ம வீட்டுக்கும் டைரெக்டாக சேட்டலைட்டுக்கு மட்டும்தான் கனெக்ஷன் இருக்க போகுது. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி வாங்குறது, இது எங்கெங்கெல்லாம் வேலை செய்யும் அப்படின்ற முழுவித தகவலும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இது ஒரு கண்ட்ரிக்கு மட்டும்தான் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இது உலகம் ஃபுல்லாகவே நீங்கள் எந்த ஒரு நாட்டிற்கு போனாலும் அங்கேயும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப காம்பேக்டான டிவைஸ் இது. இதை நீங்கள் வீட்டு யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது பிஸ்னஸ் ஓரியன்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்காத இடத்துல கூட இந்த இணைய இணைப்பு மற்றும் சேனல்கள் OTT எல்லாமே பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், மலை பிரதேசத்தில் அதாவது பனிக்கட்டி உறையக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க. ஸோ அங்கே கூட இது ஒர்க் ஆகுது அப்படின்றத உங்களுக்கு படத்தில் காட்டுறாங்க. ஸோ இது நம்மளுக்கு கொரியரில் அனுப்பிவிட்ருவாங்க. நம்ம தான் இதை ஃபிட் பண்ணிக்கணும். அதாவது ஃபிட்டிங் பண்ணுறதுல ஒன்றுமே இல்லைங்க, ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணி வச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக அதுவே சிக்னல் எடுத்து அட்ஜஸ்ட் ஆகி உட்காந்துரும். இந்த ஸ்டார்லைன் ஆண்டனா மற்றும் ஸ்டார்லைன் இன்டர்நெட் மற்றும் DTH OTT சேவைகளை நீங்கள் வாங்கும்போது இதில் எந்த ஒரு ஒப்பந்தமுமே கிடையாது. இத்தனை வருஷத்துக்கு தான் பார்க்கணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பிடிச்சிருந்தா நீங்கள் பார்க்கலாம், பிடிக்கலைன்னா நீங்கள் பார்க்காம விட்டுறலாம். இதை ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டுபிடிச்சது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். அதாவது எலான் மஸ்கோட இந்த நிறுவனம் தான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டுபிடிச்சது. ஸோ வானத்தில் பல சேட்டலைட்டை நிறுவி அது வழியாக இன்டர்நெட் மற்றும் DTH சேவைகளை நமக்கு வழங்குறாங்க. நிறைய சேட்டலைட்டை பூமியை சுற்றிலும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதனால் நமக்கு எந்த கண்ட்ரியிலிருந்தும் DTH மற்றும் இணைய சேவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இதை வாங்கிட்டு 30 நாள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த நிறுவனத்திடமே திரும்ப கொடுத்துட்டு ஃபுல் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். வீட்டு யூஸ்க்காக இந்த ஸ்டார்லிங்க் இணைய மற்றும் DTH OTT சேவைகளை நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு எந்தெந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அதிவேக இன்டர்நெட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டுக்கு பார்சலில் வந்ததுக்கப்புறம் இதை நீங்களே ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் எடுத்து வெளியே வச்சுட்டு உங்களோட மொபைல் ஆப்போட நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக இது சிக்னலை எடுத்துக்கும். ஸ்டார்லிங்க்குக்கு தனியாக ஆண்ட்ராய்டு ஆப்பும் இருக்குது, iOS ஆப்பும் இருக்குது. அடுத்ததாக வரம்பற்ற தரவு மற்றும் ஒப்பந்தங்கள் இல்லை. அதாவது உங்களுக்கு அன்லிமிட்டடாக இன்டர்நெட் தருவாங்க. இதில் எந்த ஒரு ஒப்பந்தமுமே கிடையாது. பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணலாம், பிடிக்கலன்னா நீங்கள் அவங்கக்கிட்டே திரும்ப கொடுத்துடலாம். ஸோ இந்த ஆண்டனாவானது கம்ப்ளீட்டாக இயற்கை சூழ்நிலைகளை தாங்கிறதுக்கு மாதிரி உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. அதாவது இதில் உங்களுக்கு பனி கொட்டினா கூட அந்த பனி ஆட்டோமேட்டிக்காக உருகிறதுக்கு இதில் ஹீட்டிங் சென்சார் கூட இருக்குது. அதனால் பனியை உருக்கி உங்களுக்கு கரெக்டான சிக்னலை கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புழுதி காற்று இந்த மாதிரி எக்கச்சக்கமாற்ற இயற்கை சீற்றங்களுக்கும் இது தாங்கும்.
அடுத்ததாக இந்த கனெக்ஷனை ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா, எங்கேயுமே எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் நீங்கள் போகக்கூடிய கார், வாகனங்கள், பஸ் போன்றவைகளிலும் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாம். ஊருக்கு போகிறீங்க, எங்கேயாச்சும் கேம்பிங் போகிறீங்க அப்படின்னாலும் இதை கையோடு எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கேயே யூஸ் பண்ணலாம். இதுக்கு தேவை பவர் மட்டும்தான். நீங்கள் எங்கேயாவது கேம்புக்கு பிளான் பண்ணும்போது அப்போ இதை வந்து இடைநிறுத்தம் செய்யலாம், அதாவது சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அங்கே போயிட்டு நீங்கள் இந்த இன்டர்நெட்டை ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கு மட்டும் பில் வரும். பாருங்கள், போயிட்டுருக்கிற வேனில் கூட இதை ஃபிட் பண்ணியிருக்காங்க. அந்த வேனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக ஒன்று இருக்கும். ஸோ அதை இப்போ நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதில் உங்களுக்கு இன்டர்நெட் யூஸ் ஆகுது. அதாவது நீங்கள் போகக்கூடிய வாகனங்களில் டேரெக்டாக இதை இன்சர்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். அங்கேயும் உங்களுக்கு unlimited internet, OTT, DTH, TV channels எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் வாகனங்கள் மற்றும் வீடுகளில் மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா, ஷிப்லலாம் பயன்படுத்த முடியாது அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் போகக்கூடிய படகுகள், ஷிப்பு எல்லாவற்றிலும் நீங்கள் இதை டேரெக்டாக இன்சர்ட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இதுக்கு டவரில் எதுவுமே கிடையாது, டேரெக்டாக சேட்டலைட்லேருந்து இன்டர்நெட்டை எடுத்துக்குது. அங்கே தண்ணியில் படகு மற்றும் ஷிப்பில் போனால் கூட இதை நம்மளே இன்சர்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது இது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது நிலையான தளங்கள், அதாவது இது ஒரே இடத்துல மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி எங்கெங்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கட்டுமானத்தில் பயன்படுத்திக்கலாம். அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் இருக்கு இல்லையா, அதில் வேலை செய்கிறவங்களாம் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக காய்கறி சில்லறை விற்பனையாளர்கள், விவசாயம்னா வெளிநாட்டில் இருந்து கூட இங்கே மருந்தடிப்பாங்க அந்த இன்டர்நெட் வழியாக. ஸோ அதுக்கு தேவைப்படும். அதுக்கு அடுத்ததாக கல்வி நிறுவனங்களுக்கு, காலேஜஸ், ஸ்கூல் எல்லாத்துக்கும் உங்களுக்கு பயன்படும். அடுத்ததாக ஆற்றல் பயன்பாடுகள், டேமை கண்காணிக்கணும், அதை நீங்கள் வந்து இன்டர்நெட்டில் திறக்கணும். இந்த மாதிரி வெளிநாட்டில் சில ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அதுக்கு இது யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பேங்கிங் சர்வீசஸுக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு மழையை தாங்கும், அந்த பனி பொழிவை தாங்கும், சூறாவளி காற்றை தாங்கும், மணல் புயலை தாங்கும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸோடு இதை கொடுத்துருக்காங்க. இதை தாராளமாக வாங்கலாம். அடுத்ததாக நில இயக்க சேவைகள், அதாவது கார்லேயோ அல்லது பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ இந்த மாதிரி இதில் போயிட்டே இருக்கும்போது இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுறது. இது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னா அவசர சேவைகள், தீயணைப்புத்துறை, போலீஸ், இந்த மாதிரி அவங்களுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக மருத்துவத்தில் ஆம்புலன்ஸுக்கு யூஸ் ஆகுது. சுகாதாரம், அதாவது மொபைல் சுகாதார பயன்பாடுகளுக்கான முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்ததாக லாரி போக்குவரத்து, அதாவது இப்போது லாரி கொடுத்துருவாங்க, அது எங்கே போகுது எங்கே வருது, அதோட ஜிபிஎஸ் யாராச்சும் அதை திருடிட்டு போகிறாங்களா, இந்த மாதிரி கண்காணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்ததாக கட்டுமானம். கட்டுமானம் அப்படின்னா ஒரு சில கான்ட்ராக்டர் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, இன்னொரு நாளைக்கு இன்னொரு இடத்துல வேலை செய்வாங்க. ஸோ அவங்கள கண்காணிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக ரயில்களில் ஃப்ரீ இன்டர்நெட் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஆற்றல், அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் செய்வாங்க இல்லையா, அவங்க வந்து டெம்பரரியாக போய் ஒரு தங்கும் இடத்தை போடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இங்கே பாருங்கள், இந்த கடுமையான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியும் இந்த ஆண்டனாவானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி வண்டியில் போக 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 நீங்கள் இன்டர்நெட் எடுத்துக்கலாம். ஈஸியாக ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். அடுத்ததாக கடல்சார் போக்குவரத்தை பார்க்கலாம். அதாவது தண்ணியில் நீங்கள் போட்லேயோ அல்லது ஷிப்லேயோ போயிட்டு இருக்கும்போது இன்டர்நெட்டு அல்லது DTH அல்லது OTT எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் இதில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வணிக கப்பல்கள், அதாவது நாடு விட்டு நாடு போகும்போது இன்டர்நெட் வந்து வேரியேஷன் ஆகும், ரோமிங் வேரியேஷன் ஆகும். பட் அதெல்லாம் இது கிடையாது. எல்லா நாட்டிலையுமே இதுக்கு இன்டர்நெட் கனெக்ட் ஆகும். அதுக்கடுத்ததாக மீன் பிடிக்க போகிறவங்ககிட்ட GPS இந்த மாதிரி இன்டர்நெட் தொழில்நுட்பம் இருந்தால் அவங்கள ஈஸியாக மீட்கிறதுக்கு உதவும். அதுக்கடுத்ததாக கடல் சார்ந்த ஆராய்ச்சிகள் பண்ணும்போது இந்த இன்டர்நெட் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்கடுத்ததாக கடற்கரைக்கு வெளியே உள்ள ஆற்றல், அதாவது பெட்ரோல் டீசல் இந்த மாதிரி எடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் தண்ணியில் போயிட்டு இருந்தால் கூட உலகளாவிய கடல்சார் கவரேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது தண்ணியில் போகிறப்ப நீங்கள் DTHும் பார்க்கலாம், சேனல்ஸும் பார்க்கலாம், OTT பார்க்கலாம், இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. தண்ணியில் போகிறப்ப செம்மையாக இன்டர்நெட் கிடைக்கும் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும், எந்த கட்டடங்கள் மரங்கள் எதுவுமே கிடையாது. ஓப்பன் ஸ்பேஸாக வானம் இருக்கிறதுனால இன்டர்நெட் ஸ்பீட் பார்த்திங்கன்னா எல்லளவும் குறைவில்லாமல் கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இது கடலில் மட்டும்தான் ஷிப்பில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுமா, விமானத்தில் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ விமானத்தில் செல்ஃபோன் கொண்டு போகிறதுக்கு தடை இருக்குது. அப்படியே கொண்டு போனாலும் அதை நம்ம ஃப்ளைட் மோடில் போட்டுடணும். ஆனால் இந்த ஸ்டார்லிங்கை நீங்கள் விமானத்தில் கூட பயன்படுத்திக்கலாம், அதிவேக இன்டர்நெட் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை தனியார் விமான நிலையங்களும் வாங்கிக்கலாம் அல்லது கவர்மெண்ட் விமான நிலையங்களும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா மற்றும் அதர் நாடுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விமானங்களில் இந்த சேவையை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதோட டேட்டா மேப் தான் இது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான ஆப்ஷன், எல்லாருக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு option, direct link to cell. அதாவது இது எப்படி அப்படின்னா, நம்ம இப்போ யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கிற டவர் மூலமாக வருது. ஆனால் இது ஸ்டார் லிங்க் ஆனது வானத்திலே ஒரு டவரை நிறுவிடுவாங்க. ஸோ அங்கேருந்து எல்லாருக்குமே இன்டர்நெட், வாய்ஸ், SMS எல்லாமே கிடைக்க போகுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக எஸ்எம்எஸ்ஸை டெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒர்க் ஆகுது. தரவு மட்டும் IoT, அதாவது இன்டர்நெட்டை டெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுவும் ஒர்க் ஆகுது. குரல் மட்டும், அதாவது வாய்ஸ் அழைப்பு மட்டும் இன்னும் ஒர்க் ஆகலை, அது அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு வரும்போது இனி வருங்காலத்தில் ஸ்டார் லிங்கோட சிம் கார்டை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நிலைமை வரும். ஸோ இதில் டவர் எங்கேயுமே கிடைக்கும், எதுலேயும் கிடைக்கும், எங்கே போனாலும் கிடைக்கும், எங்கே வந்தாலும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டேரெக்டாக சேட்டலைட்டில் எடுக்கும்போது டவர் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இப்போ ஒரு சில இடத்துலலாம் டவர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு நிலைமையுமே வராது, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு டவர் கிடைக்கும். ஸோ விண்வெளியில் ஒரு கோபுரம், அதாவது அந்த டவர் விண்வெளியிலே அமைக்க போகிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
விண்வெளியில் டவர் அமைக்கிறது அப்படின்னா அந்த மாதிரி டவர் அமைக்கிறது கிடையாது. ஸோ அது ஒரு ப்ராடக்ட்டு, அது ஒரு டவர் மாதிரி உங்களுக்கு செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம இந்தியாவில் கூடிய சீக்கிரம் பயன்படுத்தலாம். அடுத்ததாக ஸ்டார்லிங்க் இந்தியாவில் அவைலபிளா அப்படின்னு பார்க்கலாம். அதாவது சிக்னல் கிடைக்குமா அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்தியா மேப்பை நான் செலக்ட் பண்ணிட்டேன். அவங்களோட ஸ்டார்லிங்க்கு அதோட வெப்சைட்லேயே நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இந்தியாவில் இந்த புள்ளி வச்சுருக்க பார்த்தீங்களா, அந்த எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. குறிப்பாக நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் சிக்னல் சூப்பராகவே கிடைக்கும். ஸோ அதை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டிஎன் மற்றும் கேரளா அங்கே கீழே பாருங்கள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த புள்ளிகளெல்லாம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ நம்ம இந்தியா மேப்புக்கு போகும்போது பெண்டிங் ரெகுலாரிட்டி அப்ரூவல் அப்படின்னு வந்திருக்கு. அதாவது ட்ராய், இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான ட்ராய் ஆனது இதுக்கு அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் இந்த சேவையை இந்தியாவில் லான்ச் பண்ணுவாங்க. ஸோ போன டைம் மோடி வந்து அமெரிக்கா போனார் இல்லையா, அப்போ வந்து எலான் மஸ்கை சந்திச்சிருக்காரு. ஸோ இது சம்மந்தமாக பேசியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக ஏர்டெல், ஜியோ அவங்க ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுருக்காங்க. ஸோ அவங்க ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட்டாலும் கூடிய சீக்கிரம் அவங்க கழட்டி விட போடுவாங்க. ஸோ spacex இந்த நிறுவனமானது இந்த ஸ்டார்லிங்க் தான் வருங்காலத்தில் உலகை ஆட்டி படைக்க போகுது. இந்த Airtel, Jio, Sun Direct, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH இந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லாமே அரைச்சமாகவே அரைச்சி இப்போ ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்காங்க. அட்வான்ஸாக போனது மட்டும் இல்லாமல் எல்லா நாடுகளிலும் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ சைட்லலாம் பாருங்கள், நிறைய நாடுகள் இருக்குது, எல்லா நாடுகளுக்கும் கனெக்ஷன் இருக்குது. இப்போதைக்கு இந்தியாவில் பெண்டிங்கில் இருக்குது. இதை அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.